சரி சரி, டைம் ஆயிடுச்சு, கிளம்பலையா நீங்கள் ஆஃபீஸ்க்கு?
போகணுமா ஸ்வேதா?
ஆமாம், போய் தான் ஆகணும்.
சரி, நீயும் வரலாம்ல ஆஃபீஸ்க்கு, நீ ஏன் நின்றுட்ட?
இனிமேலாம் நான் வேலைக்கு வந்தால் செட் ஆகாதுங்க. நான் வீட்டை பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
கண்டிப்பாக போகணுமா?
ஆமாம், கண்டிப்பாக போய் தான் ஆகணும். கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சு. அவர் கத்து வர்ற சாரு.
அவர் கத்துனா கத்துட்டும், அதுக்கு என்ன பண்ண முடியும்? மேரேஜ் ஆகி 4 days தான் ஆகுது, அதுக்குள்ளே போகணுமா ஸ்வேதா?
4 டேஸ்க்கு தானே லீவ் கேட்டீங்க, அப்புறம் என்ன, கிளம்புங்க.
சரி சரி, போகிறேன், பாய்.
பாய்.
இந்த லக்ஷனாக்கு என் மேல் என்ன கோவம்னே தெரியலையே. ச்சே, 24 மணி நேரத்தில் 23 மணி நேரமும் அவளை நினைக்கிற மாதிரியே வச்சுட்டாளே. என்ன பிரச்சனைன்னு சொன்னாதானே தெரியும். வா ஹரீஷ், என்ன அதுக்குள்ள வேலைக்கு கிளம்பிட்டியா? ஆமாண்டா. ஏன்? டேய், மேரேஜ் ஆகி 4 நாள் தானடா ஆகுது, 1 வீக் இருந்துட்டு போலாம்ல.
தம்பி தம்பி தம்பி, இப்போதான் இவரை சமாதானப்படுத்தி ஆஃபீஸ் போகிறதுக்கு ஹாலுக்கு வர வச்சிருக்கேன். நீங்கள் வேற ஏன்?
ஓ அப்படியா நீ? சரி சரி, போடா போடா கிளம்பு. ஏன்டா நீ வேற வெறுப்பேத்துற? ஸ்வேதா
ஒன்றும் சொல்லாதீங்க, கிளம்புங்க, மணி ஆயிடுச்சு.
போடு செம. சரி நான் கிளம்புறேன். அம்மா,
என்னடா?
நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேம்மா.
ஆ சரிடா, இன்னும் 2 நாள் இருந்துட்டு போகலாம்ல. அத்தை, அவர் 4 நாள் தான் அத்தை லீவ் கேட்டாரு. ஓகே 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 ஓகே, கிளம்புடா கிளம்புடா, மணி ஆயிடுச்சு பாரு.
எல்லாரும் எனக்கு சதி பண்ணுங்க. சரி நான் கிளம்புறேன், அப்பா கிட்ட சொல்லிடுங்க. பாய்.
பாய் பாய் பாய். ஸ்வேதா. ஆ அத்தை சொல்லுங்க அத்தை. பூமாரிக்கு எப்போ எக்ஸாம் முடியுது? இன்னும் 6 நாளுக்கு அப்புறம் முடிஞ்சிரும் அத்தை. சரிம்மா, அவளை 6 நாள் முடிஞ்ச உடனே இங்கே வர சொல்லிடு, சரியா? ஆ சரி அத்தை. சரி சரி, நான் போய் வேலையை பார்க்குறேன். இருங்க அத்தை, நானும் வரேன். இல்லைம்மா நீ இரு, நான் போய் பார்க்குறேன், சின்ன வேலை தான். பரவாயில்ல அத்தை, இருங்க வரேன். அத்தை.
என்னடா இவ, நான் இப்பதான் நினச்சிட்டு இருந்தேன் வந்துட்டா வீட்டுக்கு. பரவாயில்லையே, இந்த ட்ரெஸ்ல இவ சூப்பராக இருக்காளே. சொன்னா உன் கண்டுக்கவே மாட்டா நம்மள.
வாமா Lakshana, என்னாச்சு திடீர்னு வந்திருக்க காலங்காத்தாலேயே? அது அத்தை, சாரி அத்தை, எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
சேச்சே அப்பெல்லாம் இல்லை Lakshana. இல்லைம்மா, நீங்க அதை தான் சொல்லுவீங்கன்னு நினச்சி நான் சொன்னேன்.
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. சொல்லு, என்ன விஷயம்? இல்லை அத்தை, நான் ஊருக்கு போக போகிறேன், அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு வர சொன்னாங்க அம்மா.
என்ன ஊருக்கு போறாளா? நானே இங்க வந்து செட்டில் ஆயிட்டேன், இவளுக்கு என்ன?
என்னம்மா நீ அதுக்குள்ள ஊருக்கு போறேங்கிற? இப்பதானே வந்த. அதானே, ஏன் Lakshana சீக்கிரமாவே ஊருக்கு போற? இல்லைக்கா, உங்க மேரேஜுக்கு வந்தது வந்துட்டு ஒன் ஆஃப் the reason. ஆனால் இங்கே வந்ததுக்கு காரணம் வந்துட்டு என்னோடய ஃபைல்ஸ்லாம் சிலது இங்கே தான் இருக்குது, அதனால நான் எடுக்க வந்தேன்க்கா. இப்போ நான் கிளம்பணும். அதான் ஏதோ படிப்பு முடிஞ்சிச்சே இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆங்க்கா சொன்னேன். பட் அங்கே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. வந்து நீ இங்கே இரு கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்ன்றாங்க. கண்டிப்பாக எப்படியும் 2 months ஆகிடும்னு நினைக்கிறேன்க்கா நான் வரத்துக்கு. என்னம்மா நீ இன்னும் 6 நாளில் பூமாரி வந்துடுவா, ஜாலியாக நம்ம எல்லாம் ஊர் சுற்றலாம்னு நினச்சோம். அச்சோ அப்படியாக்கா? ஆனால் பரவாயில்லக்கா, அதான் எல்லாரும் இருக்கீங்கல்ல. சஞ்சனா மட்டும் ஏதாவது பண்ணால் கொஞ்சம் பொறுத்துக்கோங்கக்கா. உங்கள் அம்மா என்ன சொன்னா? போயிட்டு வாமா அப்படின்ட்டாளா? இல்லத்த, அவங்களும் திட்டதான் செஞ்சாங்க. பட் என்ன பண்ணுறது, வந்து வேலை முடிஞ்சிச்சுன்ற போது கிளம்பி தானே ஆகணும். சரிம்மா இரு, நான் உனக்கு பிடிச்ச ஒன்று செஞ்சுருக்கேன். இன்னைக்கு செஞ்சேன், சும்மா நார்மலாக தான் செஞ்சேன். அதை நான் எடுத்துகிட்டு வரேன். இருங்க அத்தை, நானும் வரேன்.
இவகிட்ட பேசினாலும் ரிப்ளையே கொடுக்க மாட்டா. நம்மளும் கிளம்புறதே பெட்டர் தான்.
அசோக் சார் ஒரு நிமிஷம்.
பாரா, நம்மளை கூப்பிடுறாளா? Lakshana என்னையவா கூப்பிட்ட?
இந்த வீட்டில் அசோக்கு நீங்கள் மட்டும் தானே இருக்கீங்க, உங்களை தான் கூப்பிட்டேன்.
ஹே, எதுக்கு இந்த மரியாதைலாம்? அசோக்னே கூப்பிடு. அதென்ன உங்களை எங்களை அதெல்லாம் வேண்டாம்.
எனக்கு சம்மந்தம் இல்லாத ஆளை நான் எப்போவுமே அப்படி தான் கூப்பிடுவேன்.
இதுக்கு நீ கூப்பிடாமலே இருந்திருக்கலாம். சொல்லு Lakshana, என்ன விஷயம்?
நான் இங்கே 2 மாதம் சொல்கிறேன். ஆனால் அடுத்து உங்கள் மேரேஜுக்கு தான் நான் ஊருக்கு வருவேன். அது வரைக்கும் வரமாட்டேன். உங்கள் மேரேஜ் முடிஞ்சோன்னா நானும் மறுபடியும் கிளம்பிடுவேன்.
<laughs> ஏன் மேரேஜா? என் மேரேஜுக்கு நீ இல்லாமல் எப்படி Lakshana நடக்கும்? அது நம்ம மேரேஜ் ஆச்சே.
ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்கு ஆகாது அசோக் சார்.
நானும் ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகலை, நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
நினச்சிக்கிட்டே இருங்க.
நினச்சிக்கிட்டே இருந்தால் அது ஒரு நாள் நடக்கும்.
ஆனால் அது இந்த விஷயத்தில் நடக்காது. ரொம்ப யோசிச்சு மூளையை குழப்பிக்காதீங்க.
சரி, அதெல்லாம் விடு. ஃப்ரெண்ட்ஸ் என்ன? யார் யார் ஃப்ரெண்ட்ஸு? எந்த ஃப்ரெண்ட்ஸு?
எந்த ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருமா நான் யாரை பேர் சொல்கிறேன்ட்டு?
சரி, தெரியாதுதான், தெரிஞ்சுக்கிறேன், சொல்லு.
நான் சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சப்ப நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? எனக்கு சம்மந்தம் இல்லாத ஆள்கிட்டலாம் என் ஃப்ரெண்ட்ஸ் நேமை சொல்லணுன்ட்டு அவசியம் இல்லை.
சரி, ஃப்ரெண்ட்ஸோட போகிற, ஃப்ரெண்ட்ஸோட தான் இருப்பியா?
ஆமாம், எல்லாரும் சேர்ந்து ஒரு வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
சரி, பாய்ஸ்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸில் இருக்காங்களா?
ஆ இருக்காங்களே, அதுக்கு என்ன?
ம் ம் சரி, நான் சொன்னால் மட்டும் என்ன கேட்கவா போகிற?
என்ன?
ஒன்றும் இல்லையே.
என்னம்மா உனக்கு பிடிச்ச? ஏ வா ஹாசினி. ஆ வரேன் அண்ணி. என்னம்மா நீ அந்த பக்கம்? அண்ணி ஒரு ஹெல்ப் கேட்க தான் வந்தேன். என்னம்மா? இந்த Lakshana ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடுறாங்கன்னு போறா. ஒரே வீட்டில் தான் எல்லாரும் தங்க போகிறாங்களா? அப்படியா, சரி சரி. அதான் நம்ம அசோக்கையும் கொஞ்சம் கூட அனுப்புனா நல்லா இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். அம்மா
போட்டு அட்ரஸுக்கு அட்ரஸுக்கு சூப்பர் தே, என்னோட அத்தைன்றதை நிரூபிச்சிட்டீங்க தே. நான் எதுக்கு தே போகணும்?
என்னடா இவன் இப்படி பேசுகிறான்? இல்லைப்பா, நீயும் கொஞ்சம் கூட போனீங்கன்னா நான் கொஞ்சம் தைரியமாக இருப்பேன். முன்னாடியாவது இவ படிக்க போனா இப்போ ஃப்ரெண்ட்ஸோட வேற ஊர் சுற்ற போகிறாள்ல, அதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. நீ கொஞ்சம் கூட போனீங்கன்னா நல்லாயிருக்கும். உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, நான் வேற யாரையாவது அனுப்பி விட பார்க்குறேன்.
ஐயோ அத்தை, இதில் என்ன இருக்கு? நானே போயிட்டு வரேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
உனக்கு பிரச்சனை இருக்காதாண்டா. அம்மா நானே தனியாக போயிட்டு வந்துக்குவேனே, நீ வாயை மூடு. அது மட்டும் இல்லாமல் இவ 1 வீக் கழிச்சு தான் கிளம்புறா. ஸோ நீயும் அப்படியே கூட கிளம்பிடு. அம்மா நான் இன்னைக்கே போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏ அதெல்லாம் இல்லை, நீ 1 வீக் கழிச்சு தான் கிளம்பணும்.
ஓகே அத்தை, நான் கூட்டிகிட்டு போய்க்கிறேன். பார்த்து ஜாக்கிரதையாக கூட்டிகிட்டு போய்க்கிறேன். நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ண தேவையில்ல.